அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லதையே செய்கிறவன் உன்னுடைய எதிரியாய் இருந்தாலும் அவர்களோடு சேர மறுக்காதே. கெட்டதை செய்கிறவன் உன்னுடைய நண்பனாக இருந்தாலும் அவனிடம் இருந்து விலகத் தயங்காதே. பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கை முடியும். வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கை தொலையும். எந்த பெண்ணால் ஒரு ஆணின் கடந்த காலத்தை மறக்க வைக்க முடிகிறதோ அவள்தான் அந்த ஆணின் மொத்தம் எதிர்காலமும் ஆகின்றான். உங்களிடம் ஆலோசனை கேட்க விரும்புபவன் நீங்கள் அவனை புகழ்ந்து பேசவே விரும்புவான். அன்பு என்பது ஆழ்கடல் போன்றது. மூழ்கினாலும் முத்து கிடைக்கும், மூச்சும் திணறும். இலையுதிர் காலம் இல்லாமல் இளவேனில் காலம் இல்லை. உளிப்படாத கல் சிலையாவது இல்லை. வலி இல்லாத வாழ்க்கை வளமாவது இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.